நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, போதைப் பொருள் வழக்கில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் அவரை எப்படி கைது பண்ணாங்க, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு முதல்ல பார்க்க போறோம். இரண்டாவது, போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஒரு முக்கிய அரசியல் தலைவர் கைது செய்யப்பட போகின்றார் என்று திமுக ஐடி விங்ஸ் ஆனது ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறது. அந்த முக்கிய தலைவர் யார் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அதை நான் சொல்ல போறேன். அந்த தலைவர் மட்டும் கைது செய்யப்பட்டார் என்றால் தமிழகம் பற்றி கொண்டு எரியும். அப்படியாப்பட்டவர் யாரு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம், ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மூன்றாவது, இந்த போதைப் பொருள் உட்கொண்ட வழக்கில் பல சந்தேகங்களை கிளப்புகின்றார்கள் பல பேர். அது என்ன சந்தேகம் அப்படின்றதெல்லாம் விரிவா பார்க்கலாம். முதல் எப்படி கைது செய்தார்கள் என்று பார்த்து விடலாமா? நேரடியாக நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை காவல்துறையினர் கைது செய்யல. திருவல்லிக்கேணி காவல்துறையினுடைய வட்டத்துக்கு உட்பட்ட நுங்கம்பாக்கம் பார்ல அடிதடி நடந்து அந்த வழக்கானது திருவல்லிக்கேணி காவல்துறை நடத்துல வழக்காக இருக்கிறது. பிறகு ஓடி சென்று யாரெல்லாம் அடிதடியில் ஈடுபடுகின்றார்கள் என்ற விஷயத்தை பார்க்குறாங்க. அங்கே அஜய் வாண்டையார், பிரசாத் மற்றும் பிரதீப் குமார், அப்புறம் சேதுபதி இப்படிப்பட்ட நபர்களை அதிரடியாக கைது செய்கின்றார்கள். அப்படி கைது செய்து விசாரிக்கின்ற பொழுதுதான் பிரசாத் என்கின்றவர் வந்து போதைப் பொருள் விற்பனை செய்திருக்கின்றார். யாருக்கெல்லாம் விற்பனை செய்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் வந்து போதைப் பொருள் கொடுத்திருக்கிறாரு. இந்த பிரசாத் வந்து அதிமுக கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் எப்படி அதிமுகவில் இருந்தாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுக ஐடி விங்ஸ்ல மாநில துணை பொறுப்புல இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவர் திரைப்பட தயாரிப்பு ஆளரும். அதனால தான் ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த பிரசாத் தயாரித்த படத்தில் நடித்திருக்கிறாரு. பிரசாத் கிட்ட போயிட்டு திரைப்படம் நடித்ததற்கான காசை கேட்டிருக்கிறாரு ஸ்ரீகாந்த் அவர்கள். உடனடியாக பிரசாத் அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்து லட்சம் கொடுக்கணும் போல இருக்குது. ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு இந்த பிரசாத் அவர்கள் பணம் கொடுக்காம போதைப் பொருளை கொடுத்துருக்கிறாரு. ஒரு கிராம் என்கின்ற போது பனிரெண்டாயிரம் ரூபாயாம். ஸோ மூன்று முறை வந்து மூன்று கிராம் கொடுத்துருக்கிறாரு. பிறகு ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு பழக்கமாகி போய்விட்டது. நீ பணம் கொடுக்குறியோ இல்லையோ, எனக்கு போதைப் பொருள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிப்புட்டு இந்த பிரசாத் கிட்ட வந்து நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் ஒம்பது முறை ஒவ்வொரு கிராமா வாங்கி உட்கொண்டு இருக்கின்றார். இந்த விஷயத்தை பிரசாத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சாரு. இந்த பிரசாத் அவர்களுக்கு எங்கிருந்துரா இந்த கொக்கைன் என்ற போதைப் பொருள் கிடைச்சது அப்படின்னு பார்க்கின்ற போது பிரதீப் குமார் என்கின்றவர் மாட்டுகின்றார். இந்த பிரதீப் குமாருக்கு எங்கிருந்துரா போதைப் பொருள் கிடைச்சது அப்படின்னு பார்க்கும் பொழுது கானா நாட்டில் ஜான் என்ற ஒருத்தர் வந்து இந்தியாவில் போதைப் பொருள் வித்துக்கிட்டு இருக்காரு.
அவர் எங்கே விற்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் பெங்களூரில் விற்கிறாரு. ஸோ பெங்களூரிலிருந்து ஜான் அவர்கள் பிரதீப் குமார் கொடுக்க, பிரதீப் குமார் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாத் கொடுக்க, பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த ஸ்ரீகாந்த் மட்டுமே வந்து இந்த போதைப் பொருளை உட்கொள்ளவில்லை. அவருடன் இணைந்து நடித்த நடிகர் கிருஷ்ணா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை உட்கொண்டு இருக்கின்றார். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நடிகர் கிருஷ்ணா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்காங்க. இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களை இந்த பிரசாத் அவர்கள் போட்டு கொடுத்ததுனால நேரடியாக ஸ்ரீகாந்த் அவர்களை போய் காவல்துறையினர் பிடிக்கிறாங்க. பிறகு ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் உட்கொண்டிருக்கின்றாரா இல்லையா என்பது ராயப்பேட்டை மருத்துவமனையில் பரிசோதிக்கின்றார்கள். அவர் பத்து நாளைக்கு முன்பாக போதைப் பொருள் உட்கொண்டிருக்கின்றார். அடா, போதைப் பொருள் உட்கொண்டா ஒரு மாதம் வரைக்கும் உடல்லையா தங்கியிருக்குமா? அதனால ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் உண்ட விஷயமானது தெளிவாகவே தெரிந்து போய்விட்டது. அது மட்டும் இல்லை, அவர் வீட்டில் சோதனை செய்திருக்கின்றார்கள். போதைப் பொருள் வாங்கின ஒன்பது பாக்கெட்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பிரசாத் அவர்கள் தந்த ஆதாரத்தின் அடிப்படையிலும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஸ்ரீகாந்த் மீது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று போதைப் பொருள் உட்கொண்டது, அதோட குறைந்த அளவு இல்லாமல் அதிக அளவு அவர் கையில் வைத்திருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ரீகாந்த் வீட்டில் ஒரு துளி கூட போதைப் பொருள் பிடிக்கப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் குறைந்த அளவை விட அதிக அளவு பயன்படுத்துறதுனால கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் கடத்தவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வழக்கு ஸ்ரீகாந்த் மீது போடப்பட்டிருக்குது. ஸ்ரீகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் போதைப் பொருள் உட்கொண்டது உண்மைதான், நான் நடித்த பணத்தை கேட்டேன், ஆனால் போதைப் பொருள் கொடுத்துட்டாங்க, நானும் அதை வாங்கி உண்டுட்டேன், தப்பு தான், அதுக்காக மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லலை, ஆனால் எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் வழக்குக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. என் மனைவி எனக்கும் பிரச்சனை இருக்குது, என் பையனை விட்டுட்டு அவள் ஓடி போயிட்டா, அதனால் வயதான தாய் இருக்கிறாங்க, குடும்பத்தை நான் தான் பார்க்கணும், எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு ஸ்ரீகாந்த் அவர்கள் கேட்டிருக்கின்றாரு. ஸ்ரீகாந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செய்கின்ற அளவுக்கு போதைப் பொருள் பிடிக்கப்படலை, அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் உட்கொள்வது தமிழகத்தில் சட்டவிரோதம். பிற மாநிலங்களில் ஓகே, ஆனால் தமிழகத்தில் சட்டவிரோதம். அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அவர்களை மூன்று நாள் காவல் எடுத்து விசாரிக்க போகிறாங்களாம். பதினஞ்சு நாள் ரிமாண்டில் போட்டாங்க. போதைப்பொருள் உட்கொண்டதை இவர் ஒத்துக்கிட்டாரு. இதில் என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, அதிமுக நிர்வாகியாக இருந்த பிரசாத் கிட்ட தான் வந்து விசாரித்து ஸ்ரீகாந்தை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஸ்ரீகாந்தை அவ்வளோ அவசர அவசரமாக எதற்காக கைது பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இந்த பிரசாத்தை இன்னும் காவல்துறையினர் தன்னுடைய கஸ்டடியில் எடுத்து விசாரித்திருந்தார்கள் என்றால் இதனுடைய நெட்வொர்க்கில் இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற முழு தகவல் கிடைத்திருக்கும். ஆனால் இந்த பிரசாத் அவர்கள் சொன்னார், நான் ஸ்ரீகாந்துக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு. உடனடியாக ஸ்ரீகாந்தை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணி இப்போ மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரிக்க போறாங்களாம். ஏயா பிரசாத் அவர்களை விசாரித்திருந்தாவே மொத்த நெட்வொர்க்கையும் பிடிச்சிருக்கலாமே. இல்லை பிரசாத்துக்கு போதைப் பொருள் கொடுத்த பிரதீப் குமார் அவர்களை பிடிச்சிருந்தாவே போதுமே, உடனடியாக இன்னும் பல பேர் பிடிச்சிருக்கலாமே. அப்படி இல்லையா, கானா நாட்டு இளைஞர் ஜான் அவர்களை கைது பண்ணி அவரை காவல் எடுத்து விசாரித்திருந்தா இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் வித்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்த பேரையும் தட்டி தூக்கலாமே. ஆனா அவங்கெல்லாம் எப்ப விசாரிப்பாங்கன்னு தெரியல. முன்னாடி நம்ம நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை தான் விசாரிச்சிடணுமா காவல்துறை சொல்லுது. ஏன் ஸ்ரீகாந்தை விசாரிக்கணும் இவங்கெல்லாம் விட்டுட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்ம பிரதீப் அவர்களை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் வித்தானே அவன் ஜெயிலில் இருக்கிறானா. ஆனால் ஜெயிலில் இருந்தாலும் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் உட்கொண்டிருக்கின்றார். அப்போ பிரதீப்பை தாண்டி இந்த ஸ்ரீகாந்த் அவர்கள் யாரிடமோ வந்து போதைப் பொருள் வாங்கியிருக்கிறாரு. ஏன்னா போதைப் பொருள் கொடுத்தவன் சிறையில் இருக்கிறான். பிறகு நடிகர் ஸ்ரீகாந்துக்கு எங்கிருந்து போதைப் பொருள் கிடைத்தது, அதனால நாங்கள் ஸ்ரீகாந்தை காவலில் எடுத்து விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க காவல்துறையினர். ஆனால் ஸ்ரீகாந்த் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே வீட்டில் வாங்கி வச்சிருந்தேன் ஒவ்வொரு கிராமா, அதை தான் நான் உட்கொண்டு இருந்தேன், எனக்கு அவர் தான் கொடுத்தாரு அப்படின்னு விளக்கம் அளிச்சிட்டார். ஆனால் வெளிநாட்டிலிருந்து கடத்தி வந்து இந்தியாவுக்குள்ள வித்த கானா நாட்டு இளைஞன் ஜானை பிடிச்சு விசாரிக்கல, காவல்துறையினர் எடுத்து காவலில் எடுத்து விசாரிக்கல. ஆனால் ஸ்ரீகாந்தை மட்டும் எடுத்து விசாரிக்கின்றார்களாம். இதுல யாரையோ தப்ப விட பார்க்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ கிருஷ்ணா என்ற நடிகரை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் உட்கொண்டிருக்கின்றார்னு சொன்னாங்க. அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. சம்மன் அவர் பெற்றுக்கொள்ளலை, அவங்க வீட்டில் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணா அவர்களுடைய ஃபோனில் தொடர்பு கொண்டு, ஏம்பா நீ கூட வந்து போதைப்பொருள் அடிச்சியாமாப்பா, வந்து ஆஜராகப்பா அப்படின்னு காவல்துறை சொன்னாங்க. வந்துடுறாங்க சார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார் பொழுது. அதற்கு பிறகு காவல்துறையானது கிருஷ்ணா அவர்கள் தொடர்பு கொண்டிருக்காங்க. கிருஷ்ணாவுடைய போனானது மொத்தமாக முடங்கி போய் கிடக்கிறது. உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணாவுடைய வழக்கறிஞர் நேரடியாக ஆஜராகி விளக்கமளிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம நாட்டில் ஜாஃபர் சாதிக்கு ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் அது சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ மூலமாக ஆனால் அவருடன் பல பேர் இருந்தாங்க. பல பேருக்கும் அவர் பணம் கொடுத்துருக்காரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதைப்பொருள் விற்ற பணத்தில் பணம் எடுத்திருக்கிறாரு. ஸோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கவில்லை. அவங்க வெறுமனே பணம் மட்டும்தான் வாங்கினாங்களா, இல்லை ஜாஃபர் சாதிக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளும் வாங்கி உட்கொண்டார்களா? ஜாஃபர் சாதிக் அவர்கள் வித்தார்கள் என்று தெரிகிறது. அவங்க கூட யாரெல்லாம் தொடர்பு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு போதைப் பொருள் உட்கொண்டிருக்கின்றார்களா இல்லையா என்ற விஷயத்தை ஆராய்ந்து, ஆமாம்பா, ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்பு உட்கொண்டா கூட போதைப் பொருளானது உடலில் இருக்கும் என்கின்ற பொழுது ஜாஃபர் சாதிக்குடன் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு ரத்த பரிசோதனை செய்திருந்தா அவங்கெல்லாம் மாட்டியிருப்பாங்களே. ஏன் ஜாஃபர் சாதிக்குடன் நின்று போட்டோ எடுத்தவங்க, கூட தொழில் செஞ்சவங்க, படம் எடுத்தவங்க அவங்கெல்லாம் வந்து ரத்த பரிசோதனை செய்யலை? ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணா அவர்களை வந்து அறிவியல் பூர்வமாக சோதித்தோம். பிரசாத், அஜய் வாண்டையாறு, பிரதீப் குமார், சேதுபதி இவங்கெல்லாம் மருத்துவ ரீதியாக சோதனை செய்தோம். அதோட போச்சுன்னா அறிவியல் பூர்வமான சோதனையில் இவங்க போதைப்பொருள் உட்கொண்டது தெளிவாக தெரிகிறது அப்படின்னு காவல்துறை சொல்லிக்குது. அதே மாதிரி இந்த அடிதடியில் ஈடுபட்ட இந்த நான்கு பேரும் என்னென்ன தொழில் பண்றாங்க, அதோட இவங்க மீது என்னெல்லாம் குற்றம் இருக்கிறது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக வீடு வரைக்கும் சோதனை இட்டு அதோட சொந்த பந்தங்கள்லாம் விசாரித்து நண்பர்களிடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி செய்து இவங்களை கைது பண்ணி குண்டர் சட்டம் போட்டிருக்காங்களாம். ஆனால் ஜாஃபர் சாதிக்குடன் இருந்தவங்க கிட்ட என்ன விசாரணை நடத்தினாங்க? நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பி விசாரிக்கவே இல்லை. அவங்கெல்லாம் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு யார் தடுத்தது? அப்போ மத்திய விசாரணை கூட யாரை விசாரிக்கணும் யாரை விசாரிக்க கூடாது என்பது தமிழக அரசாங்கத்தை கேட்டுதான் செயல்படுதா அப்படின்னு ஏகப்பட்ட சந்தேகத்தை ஏகப்பட்ட ஆளுமைகள் கேள்வி கேட்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியினுடைய பிள்ளை அளவுக்கு அதிகமாக போதைப் பொருள் உட்கொண்டதன் காரணமாக மூன்று மாதம் கோமாவில் இருந்தாராம். ஏன் ஒரு கோமாவில் இருந்தாரு? என்ன விஷயம்? ஊருக்கே தெரியுது, அவர் போதைப் பொருள் அடிச்சதன் காரணமாகத்தான் கோமாவுக்கு போனார்னு சொல்லிவிட்டு அவருடைய உடல்ல ரத்த பரிசோதனை செஞ்சீங்களா? ஆனா ஆப்டால் வந்து ஒன்பது கிராம் கொக்கையினை உட்கொண்ட நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை சர்வதேச குற்றவாளி மாதிரி கைது செய்து ஜீப்புக்குள்ள தள்ளுறது நியாயமா இருக்குமா? ஸ்ரீகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கிட்டாரு. ஸோ கொஞ்சம் கண்ணியமாக நடத்தலாமே, ஏன் தீவிரவாதி மாதிரி கைது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சில அரசியல் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவிங்க ஸ்ரீகாந்த், ஸோ அவர் மீது எங்களுக்கு பரிதாபம் தான் ஏற்படுகிறது, ஆனால் முக்கிய குற்றவாளிகள் தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா, தமிழகத்தில் முக்கிய அரசியல் தலைவர் கைதாக போகின்றார் என்று சொல்லுகின்ற போது இந்த பிரசாத்துடன் போட்டோ எடுத்துக்கொண்ட அரசியல் ஆளுமைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, அதிமுகவில் இந்த பிரசாத்துக்கு கட்சி பதவியை வாங்கி தந்தவர் மிது அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி வாரிசாம். அந்த அரசியல் கட்சி வாரிசு வந்து பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் வித்த காசுல இந்த பிரசாத் அவர்களை இணை தயாரிப்பாளர் என்று போட்டு படம் எடுத்தாங்களாம். அந்த மிது என்கின்றவர் தான் வந்து போதைப்பொருள் வித்த காசுல படம் எடுக்க சொன்னாராம் பிரசாத்தை. அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டு அந்த கான்ட்ராக்டில் ஊழல் பணத்தை சம்பாதித்து அந்த பணமும் வந்து பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்கள் எடுப்பதற்காக பயன்படுத்திருக்காங்களாம். இந்த பிரசாத் போதைப்பொருள் வித்ததாக இருந்தாலும் சரி, படம் எடுத்ததாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் ஆளுமையினுடைய மகன் மிது அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை வேலையும் பார்த்துருக்கிறாரு. ஸோ இந்த பிரசாத் அவர்களை இன்னைக்கு விசாரிக்க போகிறாங்க. அரசியல் ஆளுமையினுடைய மகன் மிது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட போகிறாங்க அப்படின்னு திமுக ஐடி விங்ஸ் ஆனது செய்தி போட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா யார் அரசியல் ஆளுமை? அவங்களுடைய மகன் மிது யாருங்க? திமுக ஐடி விங்ஸ் ஆனது அடிச்சு விடுது. ஆனால் இதே திமுக ஐடி விங்ஸ் ஆனது ஜாஃபர் சாதிக்கு யாருடன் நின்னெல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டான், யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி உதவி செய்தான், நேரடியாக சந்தித்தே நிதி உதவி செய்திருக்கிறான். ஸோ அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு முதல்வரையே போய் சந்தித்திருக்கின்றான். இப்படி திமுகவில் அயலக அணி செயலாளராக இருந்தாங்க இந்த ஜாஃபர் சாதிக்கு. ஸோ இந்த அயலக அணி செயலாளர் பதவியை யார் போட்டு கொடுத்தாங்கோ? ஸோ அவரும் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் குற்றவாளியா? இப்போ அதிமுகவில் இந்த பிரசாத் அவர்களுக்கு கட்சி பதிவு போட்டு கொடுத்தவங்க குற்றவாளி என்றால், அப்போ திமுகவில் ஜாஃபர் சாதிக்கு கட்சி பதிவு போட்டு கொடுத்தவங்களும் குற்றவாளி தானே? அப்போ இந்த பிரசாத்துடன் இருந்த அதிமுக தலைமையினுடைய மகனை கைது செய்கிறாங்கன்னா உடனடியாக ஜாஃபர் சாதிக்கு இடத்துல நிதி வாங்கின திமுக தலைமையினுடைய மகனையும் கைது பண்ணணுமே, கைது பண்ணுவாங்களா அப்படின்ற நியாயமான கேள்வியை கேட்குறாங்க. சரி, பார்க்கலாம், மிது என்ற அரசியல் கட்சி தலைமையினுடைய மகனை கைது பண்ணுறாங்களா இல்லையா என்று சொல்லிவிட்டு, ஏன்னா திமுக ஐடி விங்ஸ் ஆனது காவல்துறையிடம் கேட்டு தான் இந்த தகவலை பெற்று போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுக காரன் என்ன சொல்கிறானோ அதை தான் காவல்துறையானது செய்யுது. அதுக்கு சுய புத்தி இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க, காவல்துறை மீது விமர்சனம் வச்சிருக்காங்க. மொத்தத்தில் ஸ்ரீகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பாவிங்க. ஆனால் அவரிடம் வந்து விசாரிப்பதை விட கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அவங்கள விசாரித்தா தான் மொத்த நெட்வொர்க்கையும் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ரீகாந்த் அவர்களை மட்டும் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ரீகாந்த் அவர்களை விசாரிப்பதன் மூலமாக அந்த வழக்கை திசை திருப்பி முக்கிய குற்றவாளி மீது தமிழ்நாட்டு மக்களுடைய கவனம் பெறக்கூடாது என்பதனாலையும் முக்கிய குற்றவாளி தப்பித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் நடிகரை அவசர அவசரமாக போய் கைது பண்ணாங்க. நடிகரை கைது பண்ணதன் மூலமாக இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தை அழிக்கலாம்.
இல்லை இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் தப்பித்து கொள்ளலாம். யார் யார் காலில் போய் விழணும், யார் யாரை சந்திக்கணும், அப்படி சந்தித்து தப்பித்து கொள்ளலாம். அதனால் மொத்த நெட்வொர்க்கும் பிடிப்பதற்கு முயற்சி எடுக்காமல் நடிகரை மட்டுமே பிடித்து அவரை குற்றவாளி குண்டில் ஏற்றி அவரை கொலகார மாதிரி சித்தரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு போதைப்பொருள் உட்கொண்டதுக்கான வழக்கில் அவருக்கு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தான் சிறை தண்டனை கிடைக்குமா. ஆனால் அவரை அந்த அளவுக்கு அலப்பறை பண்ணுறாங்களாம். ஆனால் போதைப் பொருளை தங்கு தடையின்றி தமிழகத்தில் நான்காண்டு காலமாக வித்தவன் யார், அதனுடைய வேர் என்ன அப்படின்னு கண்டுபிடிப்பதற்காக இன்னைக்கு ஸ்ரீகாந்தை காவல் எடுத்து விசாரிக்க போகிறாங்களாம். ஆனால் கானா நாட்டினுடைய ஜான் என்ற போதைப்பொருள் வித்த கும்பலுடைய தலைவனை கைது பண்ண மாட்டாங்க போலக்குது, அவங்ககிட்ட விசாரிக்க மாட்டாங்க போலக்குது. இல்லை கைது பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, மொத்தத்தில் எவன் மாற்றானோ அவன் அவுட்டு திமுக ஆட்சியில். சரி, பார்க்கலாம். ஜாஃபர் சாதிக்கு வழக்கில் மிகப்பெரிய ஒரு புலன் விசாரணை செய்திருந்தா இந்த போதைப்பொருள் வழக்கானது இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்காது. இப்போது நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள்லாம் வந்து சிக்கியிருக்க மாட்டாங்க. அன்னைக்கு கோட்டை விட்டாங்க, இன்னைக்கு நடிகர்கள் வரைக்கும் வந்து நிற்குது. ஸ்ரீகாந்த் மட்டுமே இந்த போதைப் பொருளை உட்கொள்ளவில்லை, தமிழகத்தில் பல நடிகர்களும் போதைப் பொருள் உட்கொண்டிருக்கின்றார்கள். ஸோ ஸ்ரீகாந்த் விசாரிப்பதன் மூலமாக பல நடிகர்களையும் உள்ள தள்ளலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ டைரக்டர் ஒருத்தர், இன்னும் கிருஷ்ணா நடிகர் ஒருத்தர் இந்த போதைப்பொருள் வழக்கில் மாட்ட போகிறாங்களாம். அரசியல் ஆளுமையினுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட போகின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கைது செய்யப்பட்டால் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக தான் இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.